அன்பு நெஞ்சங்களே வணக்கம். இன்று மாலை ஒரு மிகுந்த வேதனையான ஒரு செய்தி. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மகள் சகோதரி பவதாரிணி அவர்கள் காலமாக்கிவிட்டார்கள் என்கிற ஒரு வேதனையான செய்தி வந்தது. இந்த செய்தியும் அந்த வேதனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள அந்த இசை பாடகி இசையமைப்பாளர் பவதாரணியுடைய ஒரு சில நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த காணொளி. தங்கர்பச்சான் இயக்கிய அந்த அழகி திரைப்படத்திலே பாடிய பாடல், அதில் ஒரு கார்த்திக் பாடியிருப்பார். ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா, உயிரிலே கலந்தது நீ இல்லையா நீ இல்லையா, இது நெசமா நெசமில்லையா, நினைவுக்கு தெரியலையா, கனவிலே நடக்குதா, கண்களும் காண்கிறதா காண்கிறதா, ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா என்று அந்த பாடல் அவர் அந்த ஆண் குரல் பாடும்போது சட்டென்று வரும் இடையில அந்த பாடகி பவதாரணியுடைய குரல். சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே நடப்பது என்னென்னு, என்ன எண்ணியோ புரியவில்லையே நடந்தது என்னென்னு என்று அவர் பாடுவார். அவருடைய குரல்ங்கிறது ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு குரல். அவங்க வாணியம்மா, அதாவது வாணி ஜெயராம் அவர்களுடைய குரலை போல அது ஒரு தனியாக அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு குரல். அவங்க சொர்ணலதா உடைய குரலை எப்படி நம்ம தனியான அடையாளம் கண்டு கொள்ள முடியுமோ அப்படியே ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு குரலுக்கு சொந்தக்காரர் அவர். மிகவும் அமைதியானவர், எளிமையானவர். எத்தனையோ நேர்காணல்களில் இவ்வளோ பெரிய ஒரு இசை மேதையினுடைய மகள் என்கிற ஒரு கர்வம் பருக்கையளவு கூட செருக்கு இல்லாதவர் என்று சொன்னால் அது மிக பொருத்தமானது. அப்படிப்பட்டவர் என்று காலமாகி இருக்கிறார். அந்த வேதனையும் அந்த சம்பந்தமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் இன்னொரு ஒரு பாட்டு, அதில் ஒரு மெல்ல ஒரு தென்றல் நம்ம தீண்டுவது மாதிரி அவருடைய குரல் ஒலிக்கும். அது அநேகன்கிற அந்த படம், தனுஷ் நடித்த படம், அதில் வரும் அந்த நாயகி பாடுவது பாட்டு.
ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி பூக்காரி என்று ஆரம்பிக்கும் மிக அருமையான ஒரு குரல். இன்னொரு படம், அவர் பாசில் இயக்கிய படம். அதில் மிக அற்புதமான ஒரு கர்நாடக இசை மையம் அடிப்படையாக கொண்ட பாட்டு. காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா என்ற அந்த பாடல். அது புலிக்கு பிறந்தது பூனையாகி விடுமா என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு திறமைசாலியான தகப்பனுக்கு பிறந்த அந்த பெண் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்தார். அது அந்த சாதனைக்கெல்லாம் சிகரம் வைத்தது மாதிரி பாரதியினுடைய வாழ்க்கை வரலாறை அடிப்படையாக கொண்டு வந்த படம் அந்த பாரதி திரைப்படம். அதில் அவர் பாடிய பாடலுக்கு தேசிய விருது கிடைத்தது. அந்த மயில் போல பொண்ணு ஒன்று என்கிற பாடல். அந்த பாடலை கவிஞர் மு. மேத்தா அவர்கள் எழுதியிருப்பார். கவிஞர் மு. மேத்தா அவர்கள் இதை பற்றி குறிப்பிடுகிற பொழுது, அவர் ராஜா அண்ணன் அரை மணி நேரத்திலே எழுதி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் அதனால் பரபரப்பாக வேக வேகமாக எழுதிய பாடல் என்று அவர் சொல்லுவார். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா, மயில் போல பொண்ணு ஒன்று, மயில் போல பொண்ணு ஒன்று, கிளி போல பேச்சு ஒன்று, குயில் போல பாட்டு ஒன்று, கேட்டு நின்று மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியலை என்று மிக அற்புதமாக ஆரம்பிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா, வண்டியில வண்ணமயில் நீயும் போனா சக்கரமா என் மனசு சுத்துதடி, மந்தார மல்லி மறிக்கொழுந்து செண்பகமே, மொனமுறியா பூவே என முறிச்சதே நடியோ, தங்க முகம் பார்க்க தினம் சூரியனும் வரலாம், சங்கு கழுத்துக்கே பெற சந்திரன தரலாம், குயில் போல பாட்டு ஒன்று கேட்டு நின்று மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியலை என்று அவர் அந்த ஒரு நாட்டுப்புற வடிவிலே அமைந்த அந்த பாடல். அந்த பாடல் கேட்ட அந்த மனசு போன நம்முடைய மனசு போன இடமும் தெரியலை. அந்த மயக்கம் தெளிவதற்குள்ளே இப்படி நம்மையெல்லாம் விட்டு அவர் காலமாகிவிட்டார். அந்த பாடகி, அந்த சகோதரி பவதாரிணிக்கு இதயபூர்வமான அஞ்சலி. அவருடைய ஆன்மா எல்லாம் உள்ள இறைவனுடைய நிழலில் இளைப்பாற உங்களோடு சேர்ந்து நானும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.